தன்னுடைய சக்திக்கும் மீறி, தன்னுடைய பங்களிப்புக்கும் மீறி, தன்னுடைய விகிதாச்சாரத்திற்கும் மீறி ஒரு சமூகம் இவ்வளவு பங்களிப்பை செய்த போதும் இந்த சமூகத்தை பார்த்து இவர்கள் அந்நிய சமூகம், இவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும். ஒன்றை நீங்களும் குறித்துக் கொள்ள வேண்டும். இப்படி நம்மை பார்த்து பேசுகின்ற அறிவியலிகளுக்கும் சொல்ல வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது பாகிஸ்தான் தான் மத அடிப்படையில் பிரிக்கப்பட்டது, இந்தியா மத அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. வித்தியாசம் புரியுதா? வித்தியாசம் புரியுதா? ஒரு மதத்தவர் வாழ்வதற்கு ஒரு நாடு வேணும்னா ஓடிரு பாகிஸ்தானுக்குன்னா. ஒரு மதத்தவன் வாழணும், முஸ்லீம் மட்டும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாட்டுல வாழணும்னா போயிரு பாகிஸ்தானுக்கு என்று சொன்ன போது முஸ்லிம்கள் மட்டும் வாழும் நாடு வேண்டும் என்பவர்கள் பாகிஸ்தான் சென்றார்கள். நாங்கள் அனைவரோடும் வாழ்ந்து இங்குதான் ஒற்றுமையோடு வாழ்வோம் என்று நினைத்தவர்கள் இந்தியா மத அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. இந்தியா வந்து மத சார்பின்மையின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. எல்லாருக்குமான நாடாக இந்தியா இருந்தது. இதைத்தான் என்ன சொல்றான்னா, உனக்கு தான் பாகிஸ்தான் கொடுத்தாச்சு, இல்ல பாகிஸ்தானுக்கு போ, பாகிஸ்தான் எங்களுக்கு தரல, அதே மாதிரி இந்தியா உனக்கு தரல, பாகிஸ்தான் எங்களுக்கும் தரல, இந்தியாவை உனக்கும் தரல, இந்தியா எல்லோருக்குமாக தரப்பட்டுச்சு. யாரெல்லாம் மதமே வேணாம் எல்லாரோட ஒருங்கிணைஞ்சு இங்க இருக்கணும்னு நினைக்கிறியோ அவன்லாம் இந்தியால இருக்கலாம். அப்படிதான் பாகிஸ்தான் மதத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுச்சு.